Madam, my name is Alex. நம்ம நாலேஜ் டெவலப் பண்றதுக்காக encyclopedia books, GK books and குழந்தைங்களுக்காகவே பெயிண்டிங் புக்ஸ்னு எல்லாமே கொடுக்குறேன் மேடம்.
புக்கெல்லாம் யாருப்பா படிக்கிறா?
மேடம், எல்லாமே விலை ரொம்ப கம்மி தான் மேடம்.
உங்களுக்கு மதுரை கோயில்லாம் தெரியாதா?
தம்பி அதெல்லாம் வேணாம்ப்பா.
வேணாம் வேணாம்.
தம்பி புக்கெல்லாம் யாருப்பா படிக்கிறா, போப்பா.
தம்பி தம்பி அதெல்லாம் வேணாம்பா.
பசி வேற எடுக்குதே. Sister, my name is Alex. நம்ம நாலேஜ் டெவலப் பண்ணுறதுக்காக ஜிகே புக்ஸ், என்சைக்ளோபீடியா புக்ஸ், குழந்தைங்களுக்காக பெயிண்டிங் புக்ஸ் எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இல்லண்ணா, வேணாண்ணா.
இதெல்லாம் வித்தாதான் என்னால் காலேஜ் ஃபீஸ் கட்ட முடியுமா? அதான்.
ஐயோ இல்லைண்ணா, குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, இருந்த 500 ரூபாய்க்கு மருந்து வாங்கிட்டேன்.
ஓ ஓகேம்மா, ரொம்ப தாகமாக இருக்குது, குடி கொஞ்சம் தண்ணி தாங்களேன்.
இருங்க ஒரே நிமிஷம்ண்ணா, வந்துடுறேன். இந்தாங்க
என்னம்மா இது?
பால்ண்ணா. என்னால புக்கு தான் வாங்க முடியல, அதான் குடிங்க.
சரிம்மா.
சுச்சுச்சு, என்னடா கண்ணா, அதான் அம்மா வந்துட்டல, அழுகாதடா செல்லம்.
அம்மா காசு.
ஒரு 1 லட்ச ரூபா இருந்தா கொடுங்கண்ணா. அட ஏண்ணா நீங்க வேற, குடிங்கண்ணா.
ம்.
ஹலோ மாமா, மாமா குழந்தை மூச்சு விடுறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறேன் மாமா. ஹாஸ்பிட்டல்ல 1 லட்ச ரூபா செலவாகுன்னு சொல்றாங்க மாமா. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல மாமா.
ஐயோ, உன் புருஷன் எங்கம்மா போனா?
மாமா அந்த ஆளை நம்பி கழுத்துல இருந்து தாலி செயினை கழட்டி கொடுத்த மாமா. போன் பண்ணா போனே எடுக்க மாட்டாங்க. எங்க குடிச்சிட்டு விழுந்து கிடக்குறாங்கன்னு தெரியல மாமா.
நான் வேணா யார்கிட்டயாச்சும் கேட்டு பார்க்குறேம்மா.
நீங்க தான் ஆனந்தியா? டாக்டர் உங்ககிட்ட இந்த பில்லை கொடுக்க சொன்னாங்க.
பில்லின் முழு தொகையும் ஒரு டம்ளர் பாலுக்கு ஈடாக செலுத்தப்பட்டு விட்டது.